புனியமா அங்க எம்மாடி இந்த பக்கத்து கொட்டாங்கல பதினோரு மணி ஆட்டம் குலேபகாவலி எம்ஜிஆர் புலி கூட ஒரு தண்டை போடுவாரு பாருமா நீங்க ஏய் அம்மா அந்த அம்மா கடந்து குதிக்குமே அது சாயங்கால வரும் நம்ம போயிட்டு வந்து புரியுமா அங்க சாவி காசுல ஹேண்ட்ல வச்சிருக்க சீக்கிரம் இந்த நிலைவாசப்படி தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனே அதுக்குள்ள மறந்துட்டியா நீ வீட்டுல வேலை இல்லாம பேசுறதுக்கு துணையும் இல்லாம வயிற்றுல குழந்தைய சுமக்க கொடுமை உனக்கு எப்படி தெரியும் நீ ஒரு ஆ அப்படியா அப்படியா

எங்க வீட்டார் நானும் அடிக்கடி இந்த ஹோட்டலுக்கு தான் வருவோம் இந்த ஹோட்டல் பூரி என்ன முடியாப்பா உங்க ஹோட்டல பெசல் பத்தி யார் போட்டுக்கிறான் அதெல்லாம் ஒண்ணு என்னப்பா பெசல் பத்தி இல்லாத ஹோட்டல் ஒரு ஹோட்டலா என்னமா சாப்பிடுறீங்க எனக்கு ஒரு ஸ்ட்ராங் காஃபி இங்க ஒரு பூரி சட் இன்னொரு பூரி சட் நம்மளுக்கு நாலு பூரி அந்த ரெண்டு பச்சை சரி உக்கார கொண்டு வருவான்னு கொடுத்தாங்க

தெரியலையா நல்லா நல்லா கார் மட்டுதான் நல்ல ஹோட்டலுக்குதான் ஹலோ முனிமா நான் தான் ராமநாதன் பேசுறேன் சொன்ன புரியலையா அப்ப ஒரு சொல்றேன் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் தகப்பேன் கைத கத்மாலம் பேமானி எத்துக்கல யார பாத்து இன்ன வாத்ரா சொல்லிக்கல நீ என் மச்சான் கபாலி கேட்டுக்கணும் இப்ப உன் பரங்கி தலைய பல்லாவரத்துக்கு அந்த அனுப்பிச்சிருக்கும் தாய் உன் மூஞ்சில பீச்சாங்கைய வைக்க இந்த மிளகா பத்தி முனியமா காட குழந்தை குடுக்குற பணம் தலையா பயிடா போன ஏதோ ராங் நம்பர் விழுந்துருச்சு போல் இருக்கு 48290 ஹலோ உங்க பேரு தான மினியம்மா ஆமாடா சோமாரி இந்த ஹோட்டல்ல டிபன் வந்தது நீங்க அதுக்கு என்ன இப்ப லா உங்க கான்ட்ராக்ட் இருக்குறது நீங்க தானே எச்சுக்களே கண்டிப்பா சோமாரி கேப் மாரே மள்ள மாரே கிந்து அம்ஜிக்குற கண்ணியாத கற்பு கருசி கண்ணகிதா தேமணி ஃபோன் கை வச்சு கத்துமா கத்துடா எங்க கைதே